Hello friends, welcome to Kalyani's ulagam. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான ஊத்தப்பமும் அதுக்கு சைட் டிஷ்ஷாக க்ரீன் சட்னியும் அரைச்சி காமிக்க போகிறேங்க. இந்த ஊத்தப்பத்துக்கு நான் தனியாலாம் மாவு அரைக்க போகிறதில்ல. நம்ம வீட்டில் அரைச்ச அதே தோசை மாவு தான். ஆனால் கொஞ்சம் புளிச்ச பிறகு ஊற்ற போகிறேன், அவ்வளோதாங்க. இப்போ வாங்க செய்யலாம். செய்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கூடவே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கிங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இப்போ தேவைப்படுற பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். ஊத்தப்பத்துக்கு முதல்ல கேரட், துருவன கேரட், நல்ல பொடியாக நறுக்கின வெங்காயம், நெய், மிளகாய் பொடி, அதாவது இட்லி பொடிங்க. இது கூடவே நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தோசை மாவு, புளிச்ச தோசை மாவு. இவ்வளோதாங்க இதுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள். இதெல்லாம் ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கலாம். தோசைக்கல்லை வச்சுக்கலாம். தோசைக்கல் சூடேறின பிறகு நல்லா ஒரு வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி அதை நல்லா தேய்ச்சிக்கலாம். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா uttapam நல்லா முருகலாக வரும். இப்போ எண்ணெய் அப்ளை பண்ணிக்கலாம். நல்லா ரெண்டு குழிக்கரண்டி அளவுக்கு மாவு எடுத்துக்கலாம். புளிச்ச மாவாக இருக்கணும். ஊற்றிட்டு நம்ம தோசை ஊற்றுற மாதிரிலாம் சுற்றி சுற்றிலாம் வந்து துழவக்கூடாதுங்க. லைட்டாக இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா வீடியோவில் காமிச்சிருக்கேன் பாருங்கள், அந்த மாதிரி ஒரே ஒரு சுற்று எடுத்துக்குங்க. கொஞ்சம் வந்து பார்த்திங்கன்னா uttapam நல்லா கொஞ்சம் தடிமனாக இருக்கணும். ஊத்தப்பத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றி கொஞ்ச நேரத்துலையே நிறைய ஓட்டை ஓட்டை ஓட்டையாக ஃபார்ம் ஆகும். இப்போ உங்களுக்கு வீடியோவில் தெரியுது பாருங்கள், அந்த மாதிரி. இப்போ நல்லா கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின வெங்காயத்தை மேலே நல்லா தூவிடுங்க. இப்போ அதுக்கு மேலே கேரட், நல்லா துருவின கேரட்டு அதையும் நல்லா மேலே அப்படியே தூவி விட்டுருங்க. இப்போ மறுபடியும் கொஞ்சம் வெங்காயத்தை எடுத்து தூவிக்கிங்க. இப்படியே ஒரு ரெண்டு லேயர் மாற்றி மாற்றி வெங்காயம் கேரட் வெங்காயம் கேரட்னு மேலே தூவிடுங்க. இப்போ இதுக்கு மேலே நெய், நல்லா தாராளமாக நெய் எடுத்துக்குங்க. சுற்றி விட்டுக்குங்க, மிடில் விட்டுக்குங்க. நடுவில் ஒரு ஸ்பூன் எடுத்து அப்படியே மொத்தமாக வச்சுருங்க. அது அப்படியே உருகி மெல்ட் ஆகி அப்படியே எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட்டப் ஆகி நல்லா முருகலாக வந்துடும். சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதெல்லாம் முடித்த பிறகு கடைசியாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இட்லி பொடி, கடையில் வாங்கின இட்லி பொடியாக இருந்தாலும் ஓகே, இல்லை வீட்டில் அரைச்ச இட்லி பொடியாக இருந்தாலும் ஓகே. நல்லா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மேலே ஃபுல்லாக தூவி விட்டுக்குங்க. இப்போ அந்த நெய் மெல்ட் ஆகி அதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகாய் பொடி அப்படியே நனைஞ்சிருக்கணும். அதுக்கப்புறமேட்டு திருப்பி போடலாம். நல்லா சுற்றி வந்து பார்த்திங்கன்னா பொன்னிறமாக ஆகிட்டுருக்கும். இந்த மாதிரி திருப்பி போட்டுக்குங்க. திருப்பி போட்ட பிறகு மறுபடியும் ஒரு ஸ்பூன் நெய் எடுத்து இந்த பின்புறமாக எல்லா இடத்துலையும் ஸ்ப்ரெட் பண்ணிக்கிங்க. சாப்பிட்றப்ப நல்லா டேஸ்ட்டாக வாசனையாக நெய்யினுடைய வாசனையோடு சூப்பராக இருக்கும். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான uttapam ரெடி. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம க்ரீன் சட்னி ரெடி பண்ணிக்கலாம்.
கடாய் வச்சுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாம். முதல்ல முதல்ல பெருங்காயத்தை போட்டு பொரிச்சிக்கலாம். இது கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பை சேர்த்து நல்லா சிவக்க வறுத்து எடுத்துக்கலாம். கருகக்கூடாது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா உளுத்தம்பருப்பு நல்லா பொன்னிறமாக ஆயிடுச்சு. நான் எடுத்து தனியாக வச்சுக்கிறேன். இந்த உளுத்தம்பருப்பை எப்போவுமே தனியாக வச்சுக்கோங்க, கடைசியில் தான் சேர்த்து அரைக்கணும். இப்போ இது கூட பச்சை மிளகாய், இஞ்சி, பூண்டு இது மூணுத்தையும் நம்ம சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து நாலு பேருக்கு தொட்டு சாப்பிட்ற மாதிரி சட்னி செய்ய போகிறேன். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல காரமான பச்சை மிளகாய், இது மூணு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். பூண்டு சின்ன துண்டு இஞ்சி, பூண்டு வந்து ஒரு ரெண்டு மூணு பல் சேர்த்துக்கிறேன், பெரிய பல். அதை நல்லா எண்ணெயிலே ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக நல்லா கைப்பிடி அளவுக்கு புதினா தழைகள் நல்லா தண்ணி இல்லாத புழிஞ்சிட்டு லைட்டாக வதக்கிக்கலாம். ரொம்ப வதக்கணுன்ற அவசியம் கூட இல்லை. அப்போ தான் நல்ல ஒரு க்ரீன் கலரில் நமக்கு கிடைக்கும். லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ பாருங்கள், புதினா நல்லா வதங்கிடுச்சு. இந்த புதினாவையும் நான் வந்து தனியாக எடுத்துக்கிறேன். இப்போ இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை அதையும் சேர்த்துக்கலாம். இந்த கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா முதல்ல வதக்கிக்கலாம். கருவேப்பிலையை சேர்க்குறப்ப நல்லா எண்ணெயிலேயே வதக்கிக்கணும். வதக்கிட்ட பிறகு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புளி சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதை எல்லாத்தையும் எடுத்துடுறேன் நான். எடுத்து நல்லா ஆற வச்சிடலாம். ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இந்த மிக்சி ஜாரில் எல்லா பொருளையும் சேர்த்துக்கலாங்க, வதக்கின பொருள் எல்லாமே, எக்ஸப்ட் இந்த உளுத்தம்பருப்பு மட்டும். உளுத்தம்பருப்பு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இது கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். இது வந்து துவையல் இல்லைங்க, சட்னி. நல்லா ரெண்டு கைப்பிடி அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சிட்டேன் பாருங்கள். இப்போ கடைசியாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கிறேன். உளுத்தம்பருப்பு மட்டும் கொஞ்சம் நர நரன்னு இருக்கணும். சாப்பிட்றப்ப நம்ம வாயில் வந்து கொஞ்சம் நர நரன்னு மாட்டுச்சுன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், உளுத்தம்பருப்பு சேர்த்து நான் அரைச்சிட்டேன். சூப்பரான க்ரீன் சட்னி ரெடி. இப்போ இதுக்கு தாளிப்பு சேர்க்கணுங்க. ஒரு வேறு பவுலுக்கு மாற்றிக்கிறேன்.
இப்போ ஸ்டவ்வில் கடாய் வச்சுக்கிறேன். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன், கடுகு சேர்த்துக்கிறேன், கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டதுன்னா நீங்கள் மறுபடியும் கூட இப்போ கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம் நீங்கள். அவ்வளோதாங்க, தாளிச்சாச்சு. சட்னி கூட சேர்த்துக்கிறேன். சூப்பரான க்ரீன் சட்னி ரெடி. சூப்பராக இருக்குங்க இந்த காம்பினேஷன். ஊத்தப்பத்துக்கு இந்த க்ரீன் சட்னி ரொம்ப நல்ல ஒரு காம்பினேஷன். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரியே செய்யுங்க. ஊத்தப்பமும் சூப்பராக இருக்கும், சட்னியும் சூப்பராக இருக்கும். நம்ம டெய்லி தோசை ஊற்றுறப்ப போர் அடிக்கும். கொஞ்சம் மாவு புளிச்சிருச்சுன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து மாற்றி ஊற்றி கொடுக்குறப்ப குழந்தைங்க அழகாக சாப்பிட்ருவாங்க. அவங்களுக்கு வந்து புளிச்ச மாவுன்னு தெரியாது, தோசை மாவுன்ற அலுப்பும் தெரியாது. புதுசாக அம்மா செஞ்சு கொடுத்துருக்காங்கன்னு சாப்பிட்ருவாங்க. பாய்.